அதிகாரம் ஐந்து. தாவீது யூதா இஸ்ரயேலின் அரசராதல். இஸ்ரயேலின் அனைத்து குலங்களும் எபிரோனுக்கு வந்து தாவீதிடம் கூறியது, நாங்கள் உம் எலும்பும் சதையும் ஆனவர்கள். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரயேலை நடத்தி சென்றவர். நீயே என் மக்கள் இஸ்ரயேலின் ஆயனாக இருப்பாய். நீயே இஸ்ரயேலுக்கு தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். இஸ்ரயேலின் பெரியோர்கள் எல்லாரும் அரசரை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரயேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தார்கள். முப்பது வயதில் அரசரான தாவீது நாற்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். எபிரோனில் தங்கி யூதாவை ஏழு ஆண்டுகள் ஆறு மாதங்களும் பிறகு எருசலேமில் தங்கி அனைத்து இஸ்ரேல் யூதாவை முப்பத்து மூன்று ஆண்டுகளும் அவர் ஆட்சி புரிந்தார். அரசரும் அவருடைய ஆட்களும் அம்மண்ணின் மைந்தர் எபூசியருக்கு எதிராக எருசலேம் சென்றபோது அவர்கள் தாவீதை நோக்கி, நீர் இங்கே வர முடியாது. பார்வையற்றவரும் முடவரும் கூட உம்மை தடுத்து விலக்கி விடுவார்கள். அதாவது இங்கே தாவீது வர முடியாது என்றார்கள். இருப்பினும் தாவீது சீயோன் கோட்டையை கைப்பற்றினார். அதுவே தாவீதின் நகர். அன்று தாவீது, எபூசியரை தாக்குகின்றவர்கள் குடைக்கால்வாய் வழியே சென்று தாவீது உளமாற வெறுக்கும் முடவரையும் பார்வையற்றவரையும் கைப்பற்றட்டும் என்று கூறினார். ஆகவே பார்வையற்றவரும் முடவரும் கோவிலினுள் நுழையலாகாது என்று கூறப்பட்டது. தாவீது கோட்டையில் தங்கி அதற்கு தாவீதின் நகர் என்று பெயரிட்டார். மில்லோவிலிருந்து உட்புறமாக தாவீது சுற்றிலும் மதில் எழுப்பினார். தாவீது தொடர்ந்து சீரும் சிறப்பும் பெற்றார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் அவரோடு இருந்தார். தீர் மன்னர் ஈராம் தாவீதிடம் தூதர்களையும் கேதுரு மரங்களோடு தச்சர்களையும் கல் தச்சர்களையும் அனுப்பினார். அவர்கள் தாவீதுக்கு ஓர் அரண்மனை கட்டினார்கள். ஆண்டவர் தம்மை இஸ்ரேலின் அரசராக நியமித்தார் என்றும் தம் மக்கள் இஸ்ரேலுக்காகவே அவர் தம்மை உயர்த்தினார் என்றும் தாவீது உணர்ந்தார். எபிரோனை விட்டு வந்ததும் தாவீது மேலும் பல வைப்பாட்டியரையும் மனைவியரையும் எருசலேமில் தேர்ந்தெடுத்தார். மேலும் பல புதல்வரும் புதல்வியரும் தாவீதுக்கு பிறந்தனர். எருசலேமில் அவருக்கு பிறந்தவர்களின் பெயர்களாவன: Shammua, Shobab, Nathan, Solomon, Ibhar, Elishua, Nepheg, Japhia, Elishama, Eliada, Eliphelet. பெலிஸ்தியர் மீது வெற்றி. தாவீது இஸ்ரேலின் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டார் என்று கேட்டதும் பெலிஸ்தியர் எல்லாரும் தாவீதை பிடிப்பதற்கு புறப்பட்டு சென்றனர். தாவீது அதை கேள்வியுற்று கோட்டைக்குள் புகுந்து கொண்டார். பெலிஸ்தியர் வந்து ரெபாயிம் பள்ளத்தாக்கில் எங்கும் பரவியிருந்தனர். பெலிஸ்தியருக்கு எதிராக நான் செல்லட்டுமா? நீர் அவர்களை என் கையில் ஒப்படைப்பீரா என்று தாவீது ஆண்டவரிடம் கேட்டார். நீ செல், உறுதியாக நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்படைப்பேன் என்று ஆண்டவர் தாவீதிடம் கூறினார். தாவீது பாகால் பெராசிம் வரை வந்து அங்கே அவர்களை தோற்கடித்தார். சிதறடிக்கும் வெள்ளம் போல் ஆண்டவர் என் எதிரிகளை என் கண் முன்னே சிதறடித்தார் என்று தாவீது கூறினார். ஆகவேதான் அந்த இடம் பாகால் பெராசிம் என்று அழைக்கப்படுகிறது. பெலிஸ்தியர் தங்கள் தெய்வ சிலைகளை விட்டு செல்ல தாவீதும் அவர்தம் ஆட்களும் அவற்றை எடுத்து சென்றார்கள். பெலிஸ்தியர் மீண்டும் எதிர்த்து வந்து ரெபாயிம் பள்ளத்தாக்கில் பரவியிருந்தனர். தாவீது ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்க, நீ எதிர்த்து செல்ல வேண்டாம், சுற்றி வளைத்து அவர்கள் பின்னால் சென்று முசுக்கட்டை மரங்களுக்கு எதிரிலிருந்து அவர்களை அணுக வேண்டும். முசுக்கட்டை மரங்களுக்கு மேல் அணிவகுப்பு பேரொலி ஒலிக்கும்போது நீ தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் அப்போது ஆண்டவர் பெலிஸ்தியர் படையை தாக்குவதற்காக உனக்கு முன்பாக சென்றிருப்பார் என்று ஆண்டவர் கூறினார். ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டவாறே தாவீது செய்து பெலிஸ்தியரை கேபா முதல் கெசேர் வரை தாக்கினார்.